வணக்கம், இது Vital Vibes Tamil. இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது APLA blood test பற்றி தான். இந்த APLA blood டெஸ்ட்னால் என்ன, இது எதுக்காக யூஸ் ஆகுது, இது யாருக்கெல்லாம் ப்ரிஸ்கிரைப் பண்ணுவாங்க, இதோட நார்மல் ரேஞ்ச் என்ன, இது எவ்வளோ காஸ்ட் ஆகும், இதெல்லாம் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோவை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா please subscribe to my channel. APLA இதோட ஃபுல் ஃபார்ம் ஆன்டிபாஸ்போலிபிட் ஆன்டிபாடி. இந்த blood test increase levels of auto antibodies IgG and IgM இது இருக்கான்னு கண்டுபிடிக்க யூஸ் ஆகுது. APMனு சொல்லப்படுற ஆன்டிபாஸ்போலிபிட் சிண்ட்ரம் இருக்கான்னு டிடெக்ட் பண்ணுறதுக்கு இந்த டெஸ்ட் யூஸ் ஆகுது. இந்த டெஸ்ட்டோட காஸ்ட் 750 ருபீஸ்லேருந்து 2000 வரைக்கும் டிஃபர் ஆகலாம். நீங்கள் ஒரு டெஸ்ட்டாக எடுக்கிறீங்களா இல்லை ஒரு பேனலாக எடுக்கிறீங்களாங்கிறத பொறுத்து இந்த காஸ்ட் டிஃபர் ஆகும். ரத்தத்தில் இது இருந்துச்சுன்னா ஒரு autoimmune disorder இருக்கிறதுக்கான அறிகுறி இது. அசாதாரணமாக ரத்தம் உறையிறது, இன்னும் சில உடல்நலக் கோளாறுகளை இது ஏற்படுத்தும். இது கவனிக்காமல் விட்டால் இரத்த குழாய்கள்லையும் தமனிகள்லையும் அடைப்பு ஏற்படுத்தி உயிருக்கே ஆபத்து ஏற்படலாம். இந்த டெஸ்ட் யாருக்கெல்லாம் ப்ரிஸ்கிரைப் பண்ணுவாங்கன்னு பார்க்கலாம். திரும்ப திரும்ப இரத்த கட்டிகள், ரத்தம் உறைதல், இல்லை நரம்பு அல்லது தமனிகளில் இரத்த கட்டிகள் இருக்கிறது தெரியுது, இல்லை இந்த மாதிரி ஹிஸ்ட்ரி உங்களுக்கு இருக்குன்னா உங்களுக்கு இந்த பிளட் டெஸ்ட்டை ப்ரிஸ்கிரைப் பண்ணுவாங்க. பெண்களுக்கு pregnancy டைமில் திரும்ப திரும்ப கருச்சிதைவுகள், அதாவது அபார்ஷன்ஸ் ஆகுது, இல்லை குறை பிரசவம், இல்லை கர்ப்பகால சிக்கல்கள் ஏதாவது இருந்துச்சுன்னா அவங்களுக்கு இந்த டெஸ்ட்டை ப்ரிஸ்கிரைப் பண்ணுவாங்க. விவரிக்க முடியாத பக்கவாதம் இல்லை மாரடைப்பு ஏற்பட்டுச்சுன்னா அவங்களுக்கும் இந்த டெஸ்ட்டை ப்ரிஸ்கிரைப் பண்ணுவாங்க. தோல் தொடர்பான அறிகுறிகள், ஆறாத காயங்கள், புண்கள், இந்த மாதிரி தோல் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கும் இதை ப்ரிஸ்கிரைப் பண்ணுவாங்க. இது தவிர ஒருத்தருக்கு ரத்தம் உறைகிற டைம் ரொம்ப அதிகமாக இருக்குன்னா அவங்களுக்கும் இந்த டெஸ்ட்டை ப்ரிஸ்கிரைப் பண்ணுவாங்க. ஏற்கனவே சொன்ன மாதிரி ஃப்ரீக்வெண்ட்டாக miscarriage இருந்தாலும், இல்லை ஸ்டில் பர்த், அதாவது குழந்தை இறந்து பிறந்திருந்தாலும், இல்லை IVF implantation failure இருந்தாலும் இந்த டெஸ்ட்டை ப்ரிஸ்கிரைப் பண்ணுவாங்க. இது தவிர பிளட் கிளாட் சம்மந்தப்பட்ட மற்ற நோய்கள்லையும் இந்த டெஸ்ட் யூஸ் ஆகுது. இந்த ஒரு டெஸ்ட்டை மட்டும் வச்சு எதுவும் டிசைட் பண்ண மாட்டாங்க. உங்களோட மெடிக்கல் ஹிஸ்ட்ரி, ஃபேமிலி ஹிஸ்ட்ரி, உங்களோட சிம்டம்ஸ் இதெல்லாம் வச்சு தான் உங்கள் டாக்டர் டிசைட் பண்ணுவாங்க. இந்த டெஸ்ட்டும் 2-3 தடவை எடுத்து பார்த்து தான் அதை டிசைட் பண்ணுவாங்க. ரீசெண்டாக உங்களுக்கு ஏதாவது இன்ஃபெக்ஷன்ஸ் இருந்துச்சுன்னா இதோட வேல்யூ கொஞ்சம் அதிகமாக இருக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ சில வாரங்கள் கேப்க்கு அப்புறம் திரும்ப இந்த டெஸ்ட்டை ரிப்பீட் பண்ணி தான் டிசைட் பண்ண முடியும். இந்த டெஸ்ட்டோட சாம்பிள் ரிப்போர்ட் நார்மல் ரேஞ்ச் என்னங்கிறத நான் இந்த ஸ்க்ரீனில் ஷேர் பண்ணியிருக்கேன். உங்களோட லேபை பொறுத்து இந்த ரேஞ்சஸ் மாறுபடலாம். இந்த ரிசல்ட்டை டாக்டர் கிட்ட கன்சல்ட் பண்ணாமல் எந்த ஒரு மருந்துகளையும் ஓவர் the counter கடையில் வாங்கி யூஸ் பண்ணக்கூடாது. அவங்க ப்ரிஸ்கிரைப் பண்ணுற மருந்துகளை மட்டுமே எடுக்கிறது ரொம்ப நல்லது. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.